نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أنس رضي الله تعالى عنه أن أصحاب النبي صلى الله عليه وسلم قالوا للنبي صلى الله عليه وسلم: إن أهل الكتاب يسلمون علينا، فكيف نرد عليهم؟ قال: قولوا وعليكم، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்கள் சலாம் கூறியவருக்கு எவ்வாறு பதில் கூறுவது. நம்ம ஒரு முஸ்லிமான சகோதரர்களை காணும் பொழுது சலாம் சொல்வோம், அவர் அல்லது அவர் நமக்கு சலாம் கூறுவார். அவருக்கு சாதாரணமாக நாம் பதில் சொல்லக்கூடியது வ அலைக்கும் சலாம் என்பதாக சொல்வோம். ஆனால் இதே சமயத்தில் வேதக்காரர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத நபர்கள், ஒரு யூதர்களோ கிறிஸ்தவர்களோ, இவர்கள் நம்மிடத்தில் வந்து அவர்கள் சலாம் கூறுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக அவர்கள் தெளிவாகவே முதன்மையாக கூறுவாங்கன்னு வச்சுக்குவோம். அவர்களுக்கு எப்படி நாம் பதில் கூறுவது? அவர்களுக்கு நாம் பதில் கூறக்கூடிய விஷயங்கள் முழுமையாக பதில்களை சொல்ல வேண்டுமா, அல்லது வேறு விதமாக நாம் பதில்கள் சொல்ல வேண்டுமா என்பதை பற்றி பார்க்கப்படும் பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேதக்காரர்கள் எங்களுக்கு முஹம்மது சலாம் கூறினால் நாங்கள் அவர்களுக்கு எவ்வாறு பதில் கூற வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ அலைக்கும் என்று பதில் கூறுங்கள் என விடையளித்தார்கள். அப்ப அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்லும் பொழுது வ அலைக்கும் என்று மட்டும் சொன்னால் போதும், வ அலைக்கும் சலாம் என்பதாக முழுமையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வ அலைக்கும் என்பதாக சொன்னால் மட்டும் போதும். ஏன் இந்த விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஏன் இப்படி சொன்னாங்க முழுமையாக சொல்லிக் கொள்ளலாமே அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது, ஏன் அப்படின்னா அதில் வார்த்தைகளுடைய வார்த்தை ஜாலங்கள் என்று சொல்வார்களே, இந்த வார்த்தை விளையாட்டுகளை அவர்கள் வேதக்காரர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் அன்றைய காலகட்டங்களிலிருந்து. இன்று அவர்களுக்கு அந்த உச்சரிப்புகளுடைய சரிவர வராமல் இருக்கலாம் ஏதோ ஒன்றின் காரணமாக. ஆனால் அன்று அவர்களுக்கு அந்த வார்த்தை ஜாலங்கள் செய்தார்கள். அஸ்ஸலாமு என்று சொல்லும் பொழுது உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்பதாக பொருள். அஸ்ஸாமு என்பதாக இஸ்ஸா அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாக சொல்லப்பட்டால் உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும் என்பதாக அதனுடைய பொருள் மாறிவிடும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்திருக்காங்க, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க உட்கார்ந்திருக்காங்க. ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய சமயங்கள்ல ஒரு யூதன் அவங்கள கிராஸ் பண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னா அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாக சொல்லிட்டு போறான். இப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேள்விப்பட்ட இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவங்க உடனடியாக கோபத்துல சொன்னாங்க, வஅலைக லஅனத்துல்லாஹி அலைக என்பதாக அவனை சபிக்க ஆரம்பிச்சது போன்று இவங்க பதில் சொன்னாங்க. அப்ப அமைதியாக அதுக்கு பிறகு கேட்டாங்க, யார சொல்லுலா என்ன இது, அவன் என்ன வார்த்தை சொல்லிட்டு போனான்னு நீங்க கவனிச்சீங்களா, நீங்க அமைதியா இருக்கீங்களே என்பதாக கேட்ட பொழுது அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சிரித்துக் கொண்டு, ஆயிஷாவே நான் என்ன பதில் சொல்லி நீங்க பார்க்காம இருக்கீங்க இல்ல, அவன் சொன்ன சலாத்தை தான் நீங்க கேட்டீங்க, நான் என்ன பதில் சொன்னேன் என்பது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அப்ப சொல்றாங்க, வஅலைக்க உனக்கும் அதே ஒண்ணு உண்டாகட்டும், நீ நல்லது சொன்னால் உனக்கும் நல்லது உண்டாகட்டும், நீ என்னை சபிப்பது போன்று சொன்னால் அந்த சாபம் உனக்கும் உண்டாகட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் நான் அவர்களுடைய சலாத்திற்கு முழுமையாக நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய சலாத்திற்கு வ அலைக்க என்பது மட்டும் சொன்னால் போதுமான ஒன்று, உனக்கும் அதே ஒன்று உண்டாகட்டுமாக. அவன் நல்லது நினைச்சு நமக்கு சொன்னா அவனுக்கு உனக்கு நலவு உண்டாகட்டும், நீ கெட்டது நினைத்து சொன்னா அது உனக்கு உண்டாகட்டும், நீ மரணிச்சு போகன்னு நீ சொன்னீங்கன்னா அது உனக்கு உண்டாகட்டும். இல்ல ஒரு ஏளனமாக நம்ம கிண்டல் செய்வது போல சொன்னாலும் சரி, நாம அதே போல சொல்ல அல்லாஹ் உன்னை கிண்டல் பிடிக்கிறோம் போட அப்படிங்கிற பொழுது அதுல அர்த்தம் உண்டாயிரும். அப்ப அவர்களுக்கு பதில் கூறக்கூடியது இந்த அளவிற்கு இருக்க வேண்டும் என்பதுதான். அதே சமயத்துல நம்மள என்ன செய்யறோம்? பெரியவர்கள் சிறியவர்கள் என்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு என்ன நினைப்போம்? அவன் வந்து நம்மள்ட்ட சலாம் சொல்லிட்டுங்க, நான் இருக்கப்பட்டவன், நான் பெரிய ஆளு, அவன் சின்ன பையன், சின்ன பையன், ஒரு சின்ன பையன் சலாம் சொல்ல மாட்டேங்கிறான். நாங்க போய்கிட்டு இருக்கோம், பெரியவங்க நடந்து போய்கிட்டு இருக்கோம், சின்ன பசங்க பிள்ளை பசங்க இருக்காங்க, ஒரு சலாம் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வேதனைப்பட்டு இன்னைக்கு சொல்லுவாங்க. அந்த ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க தெரியுமா? அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறியவர்களை கடந்து சென்றபோது அவர்களுக்கு சலாம் கூறினார்கள். இப்ப யார் யாருக்கு சலாம் சொல்லணும்? சிறியவர்களை கண்டால் பெரியவர்கள் சலாம் சொல்லக்கூடியது இருக்கிறது, சால சிறந்த ஒரு பண்பாக இருக்குது. ஏன் இப்படி செய்ய சொல்றாங்க? அந்த சிறியவர்களுக்கு நாம் சலாம் கூறுவதன் மூலியமாக சிறியவர்கள் மீது பெரியவர்கள் காட்டும் பரிவும் பெரியவர்களின் அடக்கமும் பணிவும் வெளிப்படும். அதன் மூலியமாக அவங்க மேல எவ்வளவு நம்ம அக்கறை காட்டுறோம், அவங்க மீது எவ்வளவு நாம் பாசம் காட்டுறோம் என்று அவர்களுக்கு தெரியும். அத்துடன் அது மட்டுமல்ல, இந்த சிறியவர்களுக்கு சலாத்தை நாம் சொல்வதன் மூலியமாக யாரை கண்டாலும் சலாம் சொல்ல வேண்டும் எனக்கூடிய ஒரு பழக்கத்தை அவர்களிடத்தில் நாம் கற்றுக் கொடுப்பதாக ஆகும். நம்ம சொல்லாம இருப்பதின் காரணத்தினால நினைச்ச யாருக்கு நம்ம இஷ்டப்பட்டவங்களுக்கு சலாம் சொல்லிக்கலாங்க, எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த ஒரு பண்புகள் அவர்களிடத்தில் வந்துவிடும். அப்ப எல்லோரையும் பெரிய சிறியவர்களை காணும் பொழுது நாம் சொல்லக்கூடிய சலாத்தின் காரணமாக, அந்த சலாத்தின் பழக்குவதன் மூலியமாக அவர்கள் அந்த பழக்கத்தில் வருவார்கள். யாரை கண்டாலும் முதன்மையாக சலாம் சொல்ல வேண்டும் எனக்கூடிய ஒரு பழக்கம் ஏற்படும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எதை படித்தோம் எதை கேட்டோமோ அதை விளங்கி புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.